அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். சிம்மராசி நேயர்கள், சிம்மத்தில் பிறந்தவங்கள் சிங்கங்களைப் போலங்க. உங்களுக்கு கஷ்டங்கள், உங்களுக்கு 1000 கஷ்டங்கள் வரலாம். நீங்கள் ஒரு பெரிய செல்வாக்கு மிக்க ஒரு மனிதராக இருக்கலாம். உங்களுக்கு உதவி செஞ்சிட்டு இருந்தவங்க உங்களை காயப்படுத்துகிற அளவுக்கு விலைக்கு போயிருக்கலாம். ஏன்னா இந்த கடந்த காலத்தில் இதெல்லாமே உங்களுக்கு நடந்ததுங்க, சரிங்களா? ஆனால் தான் இப்படித்தான், என்னுடைய நிலைப்பாடு இப்படித்தான் இருக்கும், எந்த சூழலையும் என்னுடைய முயற்சியை நான் கைவிட மாட்டேன் அப்படின்னு நினச்சி வாழ்கிறவங்க சிம்மராசிக்காரர். இன்னொரு விதத்தில் சொல்ல போனோம்னாங்க, தன்னுடைய கௌரவத்தை அப்படி கட்டி காப்பாற்றிட்டு இருப்பீங்க. அந்த சூழ்நிலைகள், இன்னல்கள், பெரும் ஒரு மன வலி வேதனைன்னு சொல்லக்கூடிய கடினமான கஷ்டங்கள் எல்லாம் அனுபவிச்சுட்டீங்க. இந்த கஷ்டங்கள் எல்லாமே போகக்கூடிய மாற்றங்கள் தரக்கூடிய ஒரு மாறுதல்கள் இருக்கணும்னா அதுக்கு கிரக பயிற்சிகள் சாதகமாக இருக்கணுங்க. இந்த சிரமங்கள் வந்ததுக்கும் பார்த்துட்டோம்னா கிரக அமைப்புகள் நமக்கு சரியாக இருக்கணும். இந்த வருடக்கோள்கள்ங்கிறதுங்க சனி பகவான், ragu கேது, guru பகவான். இதுதான் இந்த வருடக்கோள்கள். இதுதான் வந்து ஒரு கஷ்டத்தை கொடுத்ததுன்னா ஒரே வருஷத்தில் நம்மளை அப்படியே தலைகீழ புரட்டி போட்டுருங்க. பெரிய அளவில் இருந்திருப்போம், திடீர்னு பார்த்தா டவுன் ஆகிருப்போம். சிலர் பார்த்தோம்னா ரொம்ப நல்லா இருப்பாங்க, நல்லா இல்லாமல் இருந்திருப்பாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா அவங்க எப்படி ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வளர்ச்சி ஆனாங்கன்னே சொல்ல முடியாத அளவுக்கு வளர்ச்சி, அசுர வளர்ச்சியாக இருப்பாங்க. இதெல்லாமே காரணம் இந்த வருடக்கோள்கள் தான் முழுமையான காரணம். அப்படி பார்க்கும்போது இதில் சனி பகவான் சிம்ம ராசிக்கு உங்களுக்கு 7ஆம் இடத்துல அமர்ந்திருந்தார் இந்த ஒரு 2-2.25 வருஷமாக. இந்த தருணம் உங்களுக்கு என்ன ஆயிடுச்சுனாங்க, சனி பகவான் நேர் பார்வை பார்த்ததுனால உங்களுடைய இலக்குகளை உங்களால் அடைய முடியாத ஒரு சிரமத்தில் இருந்தீங்க. இந்த பெயர்ச்சி மார்ச் மாதம் 29ஆம் தேதி sani peyarchi ஏற்பட போகுது. இன்னொரு விதத்தில் பார்த்துட்டோம்னா 8இல் rahu, 2ஆம் இடத்துல கேது. இது உங்களுக்கு பயணங்கள்லாம் அலைச்சல் கொடுத்துட்டு இருந்தது. ஒரு இடத்துக்கு போவீங்க, போனால் அந்த வேலை முடியலைங்க. இந்த ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணினேன், ஆனால் அது சிறப்பாக போயிட்டே இருந்ததுங்க. திடீர்னு பார்த்தா சர்க்கிள் ஆகி போச்சுங்க. நான் ஒரு 50 பேர் வச்சு வேலை செஞ்சுட்டு இருந்தேங்க. இன்றைக்கி ஒரு 10 பேர் கூட இல்லைங்க, ஒரு 4 பேர் தான் இருக்கிறாங்க.
நல்ல கை நிறையா வருமானம் வந்துட்டு இருந்ததுங்க. அது இதுலெல்லாம் ரோலிங் ரொட்டேஷன் பண்ணி அப்படியே ஜம்முன்னு தான் போயிட்டு இருந்ததுங்க. என்ன ஆச்சுன்னு தெரியல. இப்போ பார்த்தா அப்படியே ஒரு போன் மூலியத்தில் எல்லாமே நான் சரி பண்ணிட்டு இருந்தேன். இப்போ நேராக போனால் கூட வேலை நடக்க மாட்டேங்குதுங்க. கண்டிப்பாக. ஏன்னா ரெண்டாம் இடத்துல கேது, நிம்மதி கெட்டு போச்சு. தன்னால் வந்து சில இடத்துல சரியாக பேச முடியாத ஒரு சூழ்நிலைகள் ஆகிப்போச்சு. யானைக்குண்டான பலமும் ஒரு குதிரைக்கு உண்டான வேகம் சிம்மத்துக்கு இருந்திருக்கும், இருக்கும், எப்பவுமே இருக்கும், இப்பவும் இருக்குது. ஆனால் இன்னும் குறைஞ்ச மாதிரி இருக்குதுங்க. அதுக்கு காரணம் கேது ரெண்டாம் இடம். எட்டாம் இடத்துல rahu, மருத்துவ செலவு, உடம்பு பார்த்தா என்னவோ டல்லாக இருக்குது, ஏன்னா பயத்தை கொடுக்குதுங்க. இல்லாத பயமெல்லாம் இப்போ வந்துட்டு இருக்குது. இது எல்லாமே நிச்சயமே இருந்துட்டு இருக்குது கண்டிப்பாக இந்த பயிற்சி. இன்னொரு விதத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 10ல் guru, கடமைக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கிறேங்க, கட்டாயத்துக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கிறேங்க. அரசாங்க வேலையில் இருந்தாலும் அவ்வளோதான், நம்ம தனியார் சம்மந்தப்பட்ட ரீதியில் ஒரு 50 பேரை வச்சு வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் அவ்வளோதாங்க. இல்லைங்க நான் ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டுருக்கிறேன், உங்களுக்கும் பார்த்தோம்னா வேலை இழப்பு இல்லையா, நிலைமை கிடக்கூடாதுன்ட்டு நான் வேலைக்கு போயிட்டுருக்கிறேன், கடமைக்கு போயிட்டுருக்கிறேங்க. வேலை தேடலாம்னு இருக்கிற ஒன்றும் அமைய மாட்டேங்குது. இந்த வேலைக்கு போகிறதுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அந்த இடத்துல நமக்கு ஒரு மதிப்பு இல்லை, மரியாதை இல்லை. ஆரம்பத்திலிருந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன் இப்படிங்கிற ஒரு நிலை. இந்த சுச்சுவேஷன் எல்லாமே இந்த guru sani peyarchi, rahu kethu peyarchi, gurupeyarchi இதெல்லாமே ஏற்பட போகுது. இந்த பெயர்ச்சிகளால் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக நான் சொன்னதெல்லாமே உங்களுக்கு இருந்ததுன்னா மாற்றங்கள் அடைய போகுதுங்க. எந்த மாதிரி மாற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதலாக பார்க்குறவங்களுக்கு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. சிம்மராசி நேயர்கள் கண்டிப்பாக ஜோதியின் வெளிச்சம். உங்களை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்கு உபதேசம் பண்ணக்கூடியவங்க தான். வீட்டில் இருக்கக்கூடியவங்களையும் கண்ணும் கருத்துமாக அவங்கள ஒரு நல்ல பொசிஷனில் உட்கார வைக்கணும்னு நினைப்பீங்க. அது பெற்றவங்களாக இருந்தாலும் சரி, கூட பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, நம்ம பெற்ற பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, கட்டிய கணவராக இருந்தாலும், அதாவது கட்டிய மனைவியாக இருந்தாலும் கண்டிப்பாக அன்புக்கு கட்டுப்பட்டு பாசத்துக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவங்க தான். ஆனால் கட்டாயமாக உங்களை மிரட்டினா யாருக்கும் பயந்துக்க மாட்டீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு சில நெருக்கடிகள், சில பிரச்சனைகள் வந்தது உண்டு. அந்த காலம் எல்லாமே மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் பெயர்ச்சி ஆகும்போது கண்டிப்பாக 8ஆம் இடத்துக்கு சனி போகுது. எனக்கு என்னங்க கண்டக சனி, இப்போ அஷ்டம சனி வருது, பயமே பட வேண்டாம். 6ஆம் அதிபதி 8ஆம் இடத்துக்கு போகிறார். அப்போ விபரீத ராஜயோகம் தானே, அற்புதம் தானே. அதில் இன்னொரு விதம் பார்த்தோம்னா guru பகவான் பெயர்ச்சி நிச்சயமாக உங்களுக்கு, அதாவது guru லாபஸ்தானத்துக்கு வரப்போகிறார். 10ல் இருந்த guru பதவி, உத்தியோகம், அரசியலில் செல்வாக்கு எல்லாமே அற்புதமாக இருந்தது. ஆனால் நான் வளரல, எல்லாரையும் வாழ வச்சேன், வளர்த்தி விட்டேன், உழைச்சேன். ஆனால் வந்து எனக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு பொசிஷனில் இருந்தேன், இன்றைக்கி அந்த பக்கம் போகிறதே இல்லை, கம்முன்னு இந்தாண்ட வேலைக்கு வந்துட்டேன். இதெல்லாம் மாறிடுங்க.
கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க சாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வரும் நிச்சயமா. ஏன்னா லாபஸ்தானத்துக்கு guru வரார். ஏன்னா உங்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதி இல்லைங்களா guru பகவான், நட்பு பெற்றவர் இல்லையா guru பகவான். அப்போ இந்த ஐந்தாம் அதிபதி லாபாதிபதி வீட்டுக்கு வரும்போது உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய உயர்வான சிந்தனைகள், மேன்மையான அமைப்புகள் எல்லாமே மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு சாதகமாக இருக்கும். இல்லாத விட எட்டிலிருந்த சில உபத்திரங்கள் கொடுத்தது, நரம்பு வலி, பேக் பெயின் சொல்லக்கூடிய முதுகு வலி, மருத்துவ செலவுகள், வீட்டில் தேவையில்லாமல் யாருக்காவது ஒரு மருத்துவ செலவுகள் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் மாறி ஒரு நல்ல அமைப்பாக ஏற்பட போகுதுங்க. காயத்துக்கு கஷ்டங்களுக்கும் பட்ட வேதனை வலிகளுக்கு ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடியது இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதியில் இருந்து பார்த்துட்டோம்னா உங்களுக்கு இந்த தொடர் கிரக பெயர்ச்சிகள் உங்களுக்கு சாதகமான வாய்ப்புகள் கொடுப்பதனால ஒரு அசுர வளர்ச்சி அமோகமாக முன்னேற்றமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாதுங்க. இப்போ சொன்ன பலன் கோச்சார அடிப்படையில் நான் சொன்னதுனால பிறப்பு ஜனன ஜாதகத்தையும் ஒரு முறை பார்த்துக்குங்க. ஆனால் அந்த பிறப்பு ஜனன ஜாதகத்தில் தான் லக்னம், அதே மாதிரி தசாபுத்திகளுடைய பலம் தகுந்த மாதிரி பலன்கள் அமையும். உங்களுக்கு எப்படி இருந்தாலும் இன்னும் இந்த சனி பெயர்ச்சிக்கு முன்னாலேயும் சரி பிறகும் சரி சனி பகவான் வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால உங்களுக்கு கால பைரவருடைய வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா ஒரு செல்வாக்கும் சிறப்பாக அமையணுங்கிற ஒரு வாழ்த்துக்களோட மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.